ஒத்து நின்றாடிய சதாசிவம் பெற்ற முருகன் தண்டமில் நிறைந்திடும் அண்டவரும் முனிவரும் தாழ்வணங்கிய வேலவன் சாலோக சாமீப சாரூப சாயுஜ்ய சகல மோட்ச அதிகாரகத்தன் ஐங்கரனுக்கிளைய ஆறுமுகா முகவன் ஈஸ்வரி புதல்வன் ஈராறு புயத்தோன் வள்ளி தெய்வானை மணமகிழ் கொள்ளுனோன் சேவற்கொடியோன் சிகிவகனதொத்தோன் கருணா கடாசகன் வீச்சன்ய அலங்காரகன் உத்தம மண்டலீஸ்வரன் மதன மோகன வசீகரன் பஞ்சபாசன அலங்காரகன் அஷ்ட ஐஸ்வர்ய சம்பன்னன் துஷ்ட நிகர சிஷ்ட பரிபாலனன் மந்திரமகா மணிக்க மகுட அலங்காரகன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன் அனந்த கோடி அண்டங்களும் இருநூற்றாறு இருபத்தி நாலு புவனங்களும் சப்த சகனாஞ்சுர நின்ற ஈரேழு பதினாலு லோகமும் காக்கும் வேலையே கைகொண்டு ஏக சக்கராபத்திய செலுத்தி ஒப்பற்ற சுந்தர வட்டக்குடையின் கீழ் ஆட்சி செய்கின்ற ஸ்ரீ தண்டாயுதபாணி இன்றைய தினம் அன்னக்கொடி கட்டி அனைவரையும் ரட்சிக்கிறோம் என்று தீர்த்த பிரசாத விபூதியும் கொடுத்து சுங்குரும்பை நகரத்தார் ஸ்ரீ தண்டாயுதபாணி தமது அடியார்களுடன் திருக்கோவில் திருவீதி வலமாக தமது ரத்தின சிம்மாசன குழுவிற்கு எழுந்தருளி வருகிறார். வெகுபராய் திருக்கோவில்.